வணக்கம் நேயர்களே, polimer channel சார்பாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசிபலன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மே மாதம் 30ஆம் தேதி 2024ஆம் வருடம் கரி நாள் இன்னைக்கு இருக்குங்க. வியாழக்கிழமை, குரோதி தமிழ் வருடம் வைகாசி மாதம் 17ஆம் தேதி, தேய்பிறை சப்தமி காலையில் 11:22 வரைக்கும். அதற்கு பிறகு அட்டம திதி, அதாவது அஷ்டமி வந்துடுதுங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் காலை 7:11 வரைக்கும் சந்திரன், அதற்கு பிறகு சதயம் நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறாரு. Nalla Neram காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. மாலை Nalla Neram இல்லைங்க. கௌரி Nalla Neram காலை 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமங்க. இன்னைக்கு கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேஷம் ராசியில் கிரகங்கள் இல்லை. ரிஷபம் ராசியில் பொறுத்த வரைக்கும் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் வியாழன். கன்னி ராசியில் கேது, கும்பம் ராசியில் சனி பகவான் மற்றும் மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகு மற்றும் செவ்வாய். கிரகங்களின் நிலைகள் பார்த்தோம். இப்பொழுது இது எப்படியாப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படிப்பட்ட நாள், மேல்நோக்கு நாள் அப்படின்னு சொன்னால் நல்ல காரியங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்றைக்கி எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜென்ரல் பிடிஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் எஃபோர்ட் பண்ணுறீங்களோ ஒரு காரியத்துக்காக, இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு வந்து அந்த காரியத்தை சக்ஸஸ் பண்ண, ஒரு வெற்றி அடையணும், ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு, இது இன்னைக்காவது அதை ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற ஆழ்ந்த முயற்சி, ஆழமான முயற்சி, இதெல்லாம் ஆழ்ந்த சிந்தனை மற்றும் ஆழமான முயற்சிகள் எடுப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு நன்மைகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவி இடையே காரசாரமான விவாதங்களை தவிர்ப்பதும் விட்டு கொடுத்து போவதும் அப்படிங்கிறது நல்லதுங்க. பணியிடத்தில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து எல்லாம் டெவலப்மெண்ட்டு, மேலதிகாரிகளின் சொப்படி நடந்து கொள்வது நன்மை தரும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட பேசும்போது தன்னுடைய சொந்த வாழ்க்கை, சொந்த பர்சனல் மேட்ரு இதெல்லாம் பகிர்ந்து கொள்வது பெண்களை பொறுத்த வரைக்கும் சரி அல்ல அப்படின்னு. வாகனங்களில் போகும்போது வரும்பொழுது சற்று கவனத்துடன் இருப்பது நன்மை தரும்.
ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 4 கிரகங்கள் உங்கள் வீட்டில் தான் இருக்குங்க. சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் வியாழன். ஸோ கிரக யுத்தம் அப்படின்னா ஒரு சிந்தனை வரும்போது இன்னொரு சிந்தனை, இந்த காரியம் பண்ணும்போது அந்த காரியம், எந்த ஒரு காரியத்துக்காக போகிறோமோ அதை நீங்கள் தவற விட்டுட்டு வேறொரு காரியத்துக்காக திசை திரும்புகிற மாதிரி ஒரு அமைப்பு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஸோ அமைதியாக நீங்கள் யோசித்து பிளான் பண்ணி ஒரு முடிவெடுப்பது இன்றைக்கி மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. கடன் வாங்குறது மற்றும் கடன்களை செட்டில் பண்ணுவது போன்ற விஷயங்களெல்லாம் இன்றைக்கி அதிகமான ஆர்வம் இருக்கும். நீண்ட நாள் தள்ளி போன சுப காரிய நிகழ்ச்சிகள் இன்றைக்கி நடைபெறுவதற்கான சூழ்நிலை, அதுக்கான பிளானிங் எல்லாமே நடைபெறும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, மகிழ்ச்சிகரமான ஒரு அமைப்பு, குழந்தைகளுக்காக எடுக்கப்பட்ட முயற்சிகளை நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செயற்கரிய செயல்கள் செய்து அதன் மூலம் பேரு புகழ் பெருமை எல்லாம் அடைகின்ற வாய்ப்பு அப்படிங்கிறது சிறப்பாகவே மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்கும். எந்த ஒரு செயல்கள் செய்தாலும் பார்த்தீங்கன்னா அதை முன்கூட்டியே நான் அது தொழில் வல்லுநர்களை கலந்து ஆலோசித்து பிஸ்னஸ், தொழில் மற்றும் நிலம், மனை, வீடு சம்மந்தமாக இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல நீங்கள் அதிகமான முதலீடு போடுறீங்க அப்படிங்கிற விஷயத்தில் அதுக்குரிய வல்லுநர்களை கலந்து ஆலோசிச்சுட்டு பண்ணுறது சிறப்பாக இருக்கும். நீண்ட நாள் தள்ளி போன ஒரு சில காரியங்கள் இன்றைக்கி நடைபெறும். தூரத்திலிருந்து வரும் தகவல்கள் மன மகிழ்ச்சி, நல்ல ஒரு செய்தி, மகன் மகளுக்கு நல்ல இடத்துல வரன் கிடைப்பது, பார்ப்பது போன்ற நல்ல விஷயங்கள், பெரிய மனிதர்களின் உதவி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அட்டம சனியாக இருந்தாலும் தொழில் ரீதியாக எடுக்கப்பட்ட முயற்சிகளுக்கு மட்டும் சற்று கவனமாகவும் ஆழ்ந்து யோசனை பண்ணிட்டு பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு புதிய பிளான். அன்றாட பணிகள் நீங்கள் அப்படிங்கிறத சிறப்பாக செய்யலாம். புதிய பணிகள் அப்படிங்கிறதுக்கு பொறுத்த வரைக்கும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். தூரத்திலிருந்து வரும் தகவல்களை மன மகிழ்ச்சி, சந்தோஷம், கொடுக்கல் வாங்கல், பொருளாதார நிதி நிலைமை உயர்வது போன்ற நல்ல ஒரு அமைப்பு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். அருகில் இருக்கும் அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன் இன்னைக்கு காத்திருக்கு. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மன நிறைவு மற்றும் உள்ளத்தில் நல்ல ஒரு மன மகிழ்ச்சி, சகோதர சகோதரிகளை நல்ல ஒரு மேன்மை காணப்படுதுங்க. அதே போல் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும், ஆசை அபிலாஷைகள் அப்படிங்கிறதெல்லாம் நல்லாவே நடக்கும். நீண்ட நாள் ஒரு நண்பரை சந்திக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அந்த நண்பரை சந்தித்து அவரோட மனதை விட்டு உரையாடுகிற மகிழ்ச்சியான பொழுது அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாகவே காணப்படுகிறது. நிதி நிலைமை, பொருளாதார அபிவிருத்தி அப்படிங்கிறது சிறப்பாகவே இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கிறது. ஸோ உங்களை குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக, மேற்படிப்புக்காக கொஞ்சம் செலவுகள் அப்படிங்கிறது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் காணப்படுதுங்க. கணவன் மனைவியிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது இல்லறம் நல்லறமாக காணப்படும்.
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு நன்மையான பலன்கள், யோகமான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கன்னிராசிக்காரர்களுடைய புதன் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9, 10, 9ஆம் இடத்துல பாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனால, குருவின் சேர்க்கை இருக்கிறதுனால கல்வி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விரும்பிய இடத்துல கோர்ஸில் கிடைக்கிறது, பள்ளியில் இடம் கிடைக்கிறது, காலேஜில் இடம் கிடைக்கிறது, மற்றும் நீங்கள் வெளிநாடு வெளிமாநிலம் போகணும்னு கனவு கண்டுட்டு இருக்கிறீங்க, அந்த கனவுகள் மெய்ப்பட ஒரு பெரிய மனிதர்களின் சந்திப்பு போன்ற நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது படிப்படியாக நடக்கும். ஆனால் சோம்பலாத்தன்மையை விட்டுட்டு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அற்புதமாக இருக்குங்க. சரிங்களா? ஸோ காலையில் எழுந்திரிச்சுன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு உங்களுடைய தெரிந்த கடவுள் மந்திரங்களை உச்சரித்து இந்த நாளை அருமையான நாளாக அமையும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக கேட்டிருந்த உதவிகள் அப்படிங்கிறது இன்றைக்கி சிறப்பாகவே கிடைக்கும். அரசாங்கங்களினால் கேட்டிருந்த சில விஷயங்கள் உங்களுக்கு கண்கூடாக நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. நிலம், மனை, வீடு சம்பந்தமான சில முக்கியமான முடிவுகள் அப்படிங்கிறது எடுப்பீங்க. ஆனாலும் வண்டி வாகனங்கள் போகும்போது வரும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய பர்சனல், அதாவது உங்களுடைய பர்சனல் மேட்டரை அடுத்தவங்கள்ட்ட விவாதிப்பது, டிஸ்கஸ் பண்ணுவது அப்படிங்கிறது அவாய்ட் பண்ணுவது சிறப்பு. நீண்ட நாள் சந்திக்க நினைந்த நண்பரை சந்திப்பதும், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறுவதும், மங்கள நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கு மங்கள நிகழ்ச்சிகளில் வீட்டில் செய்யறதுக்கு நல்ல ஒரு பிளானிங் அப்படிங்கிறதுக்கு ஆனால் வெளிநாடு வெளி மாநிலங்களிலிருந்து வரும் தகவல்களாக மன மகிழ்ச்சி அடையும் அப்படிங்கிறது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம் கிடைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய முயற்சிகளினாலும் அதிகமான உழைப்பு, அதிகமான எஃபோர்ட் இதன் மூலமாக நல்ல நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. அலுவலக பணி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அதுக்குண்டான ஆதாயங்கள் சிறப்பாக இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகளை சமன்படுத்துவதற்கு நல்ல வரவுகள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. எந்த விஷயத்தையும் செய்தாலும் அதனுடைய தொழில் வல்லுநர்களை கலந்து ஆலோசிச்சுட்டு செய்வது நல்லது. நிலம், மனை, வீடு சம்பந்தமான சில நல்ல நிகழ்வுகள் நடக்கும். சகோதர சகோதரி நல்ல ஒரு மேன்மை அப்படிங்கிறது விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்றோ எப்போதோ செய்த விஷயங்களுக்காக, ஒரு காரியத்துக்காக அது இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி மனதில் வந்து ஒரு ஃபீலிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால ஸோ காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு மெடிடேஷன், உங்களுடைய குலதெய்வ இஷ்ட தெய்வ பிரார்த்தனை பண்ணிவிட்டு இன்றைய நாள ஒரு கடவுள் ஈடுபாடுனாலையும் அருகில் இருக்கிற கோயில்களுக்கு சென்று அந்த கோயில் பூஜை பண்ண. இன்றைக்கி வியாழக்கிழமை குருவினுடைய நாள். ஸோ குரு இந்த நவகிரகம் இருக்கு இல்லையா, அங்கே போகலாம். அல்லது அருகில் இருக்கிறோம் சாய்பாபா கோயிலுக்கு கூட நீங்கள் போயிட்டு வரலாங்க. எந்த அளவுக்கு டிவோஷனலாக மனதை கொண்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வும் சந்தோஷம் கிடைக்கலன்னாலும் நல்லா விட்டு கொடுத்து போகும் பொழுது நன்மைகள் கிடைக்கும். மகன் மகளினால் மன மகிழ்ச்சி உண்டாகும். மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சதய நட்சத்திரத்தில் ராகுவோட நட்சத்திரத்தில் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கிறதுனால தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிறதெல்லாம் நல்லாவே இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சில வார்த்தைகளை விட்டுட்டு அதற்காக சில ஒரு 4 பேர் வந்து 4 விதமாக நம்ம சரியாக தான் பேசுகிறோம், ஆனால் அடுத்து தவறாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இன்றைக்கி ஏற்படுது. ஸோ வார்த்தைகளில் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல், பொருளாதார இஷ்யூஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் தடையில்லாமல் நீங்குங்க. கையில் காசு பணம் புழங்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய செலவுகளை சமாளிப்பதற்கு கடன் வாங்குகின்ற ஒரு அமைப்பு கொஞ்சம் மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. நட்பு வட்டாரங்கள்னால நல்ல நன்மைகள் பெருகும் அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லாங்க. கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோபம், டென்ஷன் அப்படி இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது இன்றைக்கி சிறப்பாக அமையும். தாயாரின் உடல்நிலையில் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். மாலையில் சந்திக்க நினைத்த நண்பரை சந்தித்து அதன் மூலம் நல்ல மகிழ்ச்சி கிடைக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல், பொருளாதார பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது சரியாகும். நீண்ட நாள் சந்திக்க நினைச்ச ஒரு நண்பரை சந்தித்து அவர்களோட மனம் விட்டு உறவாடுவீங்க, பேசுவீங்க. ஆனால் டக்குன்னு பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் திடீர் பயணங்களும் கொஞ்சம் காணப்படுகிறது. 2 வீலர் 4 வீலர்ஸ் நீங்கள் பயணிக்கிறீங்க அப்படிங்கிறதா உங்களுடைய உடைமைகளை சற்று கண்ணுங்கருத்துமாக கவனமாக வச்சுக்கிறது நல்லது. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கிறவர்கள் நட்பு வட்டாரங்களெல்லாம் ஒரு இனம் தெரியாத ஒரு கவலை, தெளிவில்லாத சிந்தனைகள், பல தொல்லைகள் அப்படிங்கிறது சொல்கிறதுங்களா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு. அலுவலகத்தில் கூட பார்த்தீங்கன்னா அதிகமான அழுத்தங்கள், வேலையை வந்து இன்றைக்கி இப்பொழுது இந்த டைமுக்குள்ளே செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிற இதெல்லாமே மனதில் வச்சுக்கிட்டு நீங்கள் உழைப்பீங்க, கடுமையாக உழைப்பீங்க. இன்றைக்கி நாள் மிக வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டுக்களுக்கு உத்வேகம் கொடுக்கின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற நல்ல நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதுக்காக மேலதிகாரிகள் உங்களை தொடர்பு கொள்வாங்க. வெளி உங்களுடைய ஆஃபீஸியல்ஸ் மூலமாக நல்ல செய்திகள் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சகோதர சகோதரிகளெல்லாம் நல்ல ஒரு மேன்மையும் அனுகூலங்களும் நிறைம்ப ஒரு நல்லது ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம் மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.